அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். யாத்ராகமம் இரண்டுல இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து பாருங்களேன். சில காலம் சென்ற பின் எகிப்தின் ராஜா மரித்தான். இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவ சந்நிதியில் எட்டினது. தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார். தேவன் அவர்களை நினைத்தருளினார். எவ்வளவு இருக்கு பாருங்க. தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டாராம். தேவன் அவர்களோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தாராம். தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினாராம். தேவன் அவர்களை நினைத்தருளினாராம். ஆமென். அப்ப நான் உங்களை பார்த்து சொல்றேன், கர்த்தர் இன்றைக்கு உங்கள் மேல் நினைவாயிருக்கிறார். ஆமென். இஸ்ரவேல் புத்திரர் அவர்களுடைய பெருமூச்சு, வேதனை நிமித்தமாய் உண்டான கூக்குரல், அதனால் உண்டான பெருமூச்சு, அப்பா எப்பதான் நான் நிம்மதி அப்படின்னு ஒரு பெருமூச்சு விடுறோம்ல, நிம்மதி பெருமூச்சு வந்து எல்லாம் முடிந்த பிறகு விடுறோம். இவன் பாத்தீங்கன்னா வாழ்க்கையை கசத்து போய் பெருமூச்சு விடுறான். அப்போ வசனம் சொல்லுது, அவர்கள் பெருமூச்சை கேட்டு, ஒருவேளை துயரத்தினாலும் கொடுமையினாலும் கொடிய தரித்திரத்தினாலும் வியாதியினாலும் நீங்கள் பெருமூச்சு அடைந்திருக்கிறீர்களா? பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கிறீங்களா? தேவ சந்நிதியில் போய் எட்டுகிறது உங்களுடைய சத்தம். அவர் உங்கள் பெருமூச்சை கேட்கிற தேவன். நீங்க வார்த்தைகளினால் சொல்ல முடியாத அளவுக்கு உண்டான பாரத்தோடு இருக்கிறீங்களா? தேவன் உங்கள் நினைவை அறிந்திருக்கிறார். உங்கள் பெருமூச்சை கேட்கிற தேவன் அவர். இவ்வளோ பெரிய பாரம் என் மேல் இருக்கிறதை நான் என்ன செய்வேன்? உங்கள் பெருமூச்சை கேட்கிற கர்த்தர் இவர் இன்று உங்களுக்கு ஊழியம் செய்வார். அடுத்து என்னன்னா, தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கை நினைவு கூறுகிறார். உடன்படிக்கையின் தேவன் பெருமூச்சை கேட்டு அவர் உடன்படிக்கை நினைவு கூறுகிறார். கிறிஸ்துவோடு நமக்கு ஒரு உடன்படிக்கை இருக்கிறது. அவருடைய ரத்தத்தினாலே பிதாவோடு நமக்கு ஒரு உடன்படிக்கை இருக்கிறது. புதிய உடன்படிக்கையில நாம் இருக்கிறோம். அவர் என்ன செய்யறாரு? உடன்படிக்கை நினைவு கூறுகிறார். உடன்படிக்கையின் தேவன் அவர். அவர் அந்த கவனண்ட்டை ரிமைண்ட் பண்ணிட்டாருனால என்னன்னா நமக்கு விடுதலை. அப்ப அவர் நம்மே நினைவா இருக்கிறார் என்ற நினைவு நமக்கு வேணும் பாருங்க. அதான் இந்த வசனம். கர்த்தர் நம்மளை ஒரு நாளும் மறந்து விடுகிற தேவனே அல்ல, ஆனால் அவர் என் மேல் நினைவா இருக்கிறார் என்கிற வெளிப்பாடு எனக்கு வேணும் பாருங்க. அப்ப கர்த்தர் நினைவு கூறுகிறார் என்கிற வெளிப்பாடு இன்றைக்கு உங்களுக்கு அவசியம். என் தேவன் என் பெருமூச்சை கேட்கிறார். அவர் என்னோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூறுகிறார். அடுத்து என்ன பாருங்க, தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார். என்னை பார்க்க யாருமே இல்லையே, என் வேதனை யாருக்கு தெரியும், என் வேதனையை பார்க்க யாருமே இல்லையே, ஆண்டவர் எங்கேயோ இப்படி எல்லாம் புலம்பிட்டு இருக்கிறோம் பாருங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை கண்ணோக்குகிற தேவன், உன்னை என் கண்ணின் மணி போல பாதுகாக்கிறேன் என் மகனே, என் மகளே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, உன்மேல் நான் நினைவா இருக்கிற கர்த்தர். ஆமென்.
இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தில் இருக்கிறாங்க. அவங்கள பாதுகாக்க அவங்களுக்குன்னு பேச யாருமே இல்லைன்ற நேரத்துல வசனம் சொல்றது, தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கி. இன்னைக்கு உதவி செய்வார் யாரும் இல்லாமல், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை பிரதர், இப்படியே போக வேண்டியதுதான், இப்படியே போக வேண்டியதுதான், இப்படி நீங்க இருக்கிறீங்களா? நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை கண்ணோக்குகிறார். அவர் உங்களை காண்கிற தேவனா என்று உங்கள் வாழ்க்கையில வெளிப்படுத்துது. உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார், உங்களுக்கு ஒரு வழி உண்டு பண்ணுவார். ஆமென். பிரதர், இருந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை பிரதர். ஆண்டவர் சொல்றாரு, வாய்ப்பு உண்டு, நான் வழி உண்டு பண்ணுவேன், நீ அறியாதிருக்கிற பாதையில உன்னை நடத்துவேன் என்று சொல்லுகிறார். ஆமென். அப்ப பெருமூச்சை கேட்கிறார், உடன்படிக்கை நினைவு கூறுகிறார், உங்களை கண்ணோக்குகிறார். அடுத்து போட்டிருக்கு, தேவன் அவர்களை நினைத்தருளினார். தேவன் அவர்களை நினைத்தருளினார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார் என்று வசனம் சொல்லுகிறது. இங்கே இவர்களை கர்த்தர் நினைத்தருளினார், விடுதலையாக்கினார். என்று உங்களை நினைத்தருளுகிறார், உங்களுக்கு தேவையானதை செய்வார். உங்களுக்கு தேவையானது ஒரு விடுதலையா? பாவத்திலிருந்து ஒரு விடுதலையா? சாபத்திலிருந்து ஒரு விடுதலையா? சரீர வியாதியிலிருந்து ஒரு விடுதலையா? தரித்திரத்திலிருந்து விடுதலையா? அவர் உங்களை நினைவு கூறுகிறார். உங்களுக்கு தேவையான விடுதலையை அவர் இன்று உங்களுக்கு அருளுவார். அவர் உங்கள் பெருமூச்சை கேட்கிற தேவன், உடன்படிக்கையை நினைவு கூறுகிற கர்த்தர், உங்களை கண்ணோக்குகிற தேவன், உங்கள் மேல் நினைவாயிருக்கிற கர்த்தர் இன்று உங்களுக்கு ஊழியம் செய்து அவர் உங்கள் மேல் எவ்வளவாய் அன்பாய் இருக்கிறார் என்பதை நீங்கள் அனுபவிக்கும்படி செய்வார். நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.